இந்தாடி, கீழே இருந்த ரூம்ல இருந்து ஓன் திங்ஸ் ஏன் திங்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். போர்வை தலகாணி முத கொண்டு எடுத்துட்டு வந்துட்டேன். ரூமே க்ளீன்.
சூப்பர் டி செல்லம், thanks D.
Thanks எல்லாம் எதுக்குடி? மத்தியானம் லஞ்சுக்கு மட்டும் எனக்கு பிரியாணி சொல்லிடு. ஆமா, இப்ப யாரு வரான்னு என்ன ரூமை மாங்கு மாங்குன்னு க்ளீன் பண்ண சொன்ன?
அது என் ஃப்ரெண்டு டி, இப்போதைக்கு.
ஃப்ரெண்டா?
ஆமாண்டி, அவனும் நானும் ஒரே ஆஃபீஸ்ல தான் வேலை பார்க்குறோம்.
அவனா?
ஆமாண்டி, அவன்தான். அவன் பெரிய பேரழக மாதிரி எல்லா பொண்ணுங்களும் அவன் பின்னாடியே சுத்துவாங்க. ஆனா அவன் யாரையுமே கண்டுக்க மாட்டான். இப்ப ஏன் நீ என்ன இப்படி பாக்குற?
இல்ல, நான் என்ன கேக்குறேன், நீ என்ன சொல்ற?
கிட்ட வாயேன். நானே அவன் பின்னாடி தாண்டி சுத்திட்டு இருக்கேன். அவன் என்னையே கண்டுக்க மாட்றான். இப்போதைக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்கும், அப்புறம் என்ன வேணா நடக்கலாம்.
அலையாத, அதெல்லாம் தானா நடக்கும்.
உனக்கு என்னடி தெரியும்? காதல் கீதல்னு ஏதாவது முன்ன பின்ன பண்ணியிருந்தா தானே. எப்ப பார்த்தாலும் அன்னை தெரசா மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தா உனக்கு என்ன புரியும்?
இதோ இந்த வாய் தான், இதனாலதான் இன்னும் நீ அவன் பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்க.
நீ ரொம்ப பேசாத, எனக்கு அவன் பின்னாடி அலையிறது பிடிச்சிருக்கு.
இப்ப எதுக்குடி இவ்ளோ பில்டப் குடுக்குற? யார் அவன்? அவன் போட்டோ காட்டு.
ஏ, உனக்கு தெரிஞ்சிருக்கும்டி, நம்ம காலேஜ் தான்.
நம்ம காலேஜா?
ஆமாண்டி, மெக் டிபார்ட்மெண்ட் பையன்.
அவன் பேர் என்ன?
அவன் தான் நினைக்கிறேன்.
ஐயோ அம்மா, இந்த வரண்டி.
ஆ, உள்ள வாங்க.
ஆ.
ம்.
இவளா?
ஹரிஷ், இது நிகிலா, என்னோட ஃப்ரெண்டு, அப்புறம் என்னோட ரூம்மேட்டும் கூட.
ஓ! ஓகே.
நிகிலா, இது ஹரிஷ், இனிமேல இருந்து ரூம்மேட்.
ஹாய்.
ஹாய்.
ஹரிஷ், நாங்க கீழே ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம், நீங்க அதை எடுத்துக்கோங்க.
ஆ. Okay.
நாங்க ரெண்டு பேரும் மேல இருந்துக்கிறோம்.
Okay, okay.
உங்களுக்கு எப்ப என்ன வேணாலும் என்ன கேளுங்க.
ம். Okay Deepika. Thanks.
நமக்குள்ள எதுக்கு தேங்க்ஸ்லாம்?
<laughs> தீபிகா, குடிக்க ஏதாச்சும் கிடைக்குமா?
ஆ, அச்சோ, இருங்க நான் எடுத்துட்டு வரேன். நீங்க உள்ள வந்து உட்காருங்க.
ம். ஆ வரேன்.
ஆ,
ஐயய்யோ! பைத்தியம் மாரி பக்கத்துல வந்து நிக்குது. ச்சீ.
நில்லுடா. எப்பவுமே சொல்ற மாதிரி எதுவுமே நடந்துக்க மாட்டியா?
நான் என்ன சொன்ன மாரி நடந்துக்கல?
கண்ணு முன்னாடியே வந்து நிக்க மாட்டேன்னு தானே சொன்னேன். இப்ப எதுக்கு இங்க வந்திருக்க?
ஆமா சொன்னேன். ஆனா நீ இங்க இருப்பேன்னு எனக்கு தெரியாதே.
இப்ப தெரிஞ்சிருச்சுல, மூடிட்டு கிளம்புங்க.
ஹேய், நான் ஏன் கிளம்பணும்? உனக்கு பிடிக்கலனா நீ போ.
இங்க பாருடா, தேவை.
ஏய்.
இந்தாங்க.
Thanks Deepika.
ஆ, நம்ம போய் ரூம் பார்க்கலாமா?
ஆ ஓகே பார்க்கலாம்.
அங்க.
ஏய், இங்க வா. அவன் செட் ஆக மாட்டான்டி, வேணாண்டி.
செட் ஆக மாட்டானா?
அவனை வேற ரூம் பாத்துக்க சொல்லு.
ஏண்டி, உனக்கு என்ன பிரச்சனை?
அவன் ஆளும் மண்டையும் பாத்தியா? அவன் மூஞ்சியே எனக்கு பிடிக்கலடி.
அவன் மூஞ்சி நீ எதுக்கு பாக்குற? நீ ஏன் லவ் பண்ண போற? நான் தானே லவ் பண்ண போறேன்.
மச்சி மச்சி ப்ளீஸ் டி, வேணாண்டி சொல்ல சொன்னா கேளுடி. எனக்கு ஏதோ சரிப்பட்டு வரலடி.
இல்லடி, அவன் ரொம்ப பாவம். அவங்க அப்பா இருந்து ரூம் கிடைக்காம அலைஞ்சிட்டு இருந்தான். அந்த நிலைமையில எப்படி அவனை விட முடியும்? அதனால தான் நான் கூட்டிட்டு வந்தேன். எனக்கு அவனை பத்தி சரியா தெரியலடி. போக போக நீயே புரிஞ்சுப்ப. சரியா? நான் அவனை பார்த்துட்டு வரேன்.